வணக்கம் நண்பர்களே. பொதுவாக மார்க்கெட்டிங் அண்ட் சேல்ஸில் ஒரு அனுபவம் வாய்ந்தவர்கள், அதாவது மலிவான திறன்களால் அனுபவம் வாய்ந்தவர்கள் அப்படி வைத்துக்கொள்வோம். அவர்கள் சொல்லும் ஒரு வார்த்தை, பொய் சொல்லாமல் கம்பெனியில் நாம் நிலைத்து நிற்க முடியாது. பொய் பேசினால்தான், அதாவது ஓனர் இடத்தில் பொய் பேசினால்தான் நாம் நிலைத்து நிற்க முடியும் என்று ஒரு வாக்கியத்தை அடிக்கடி பயன்படுத்துவார்கள். மார்க்கெட்டிங் அண்ட் சேல்ஸில் அது அதிகமாக இருக்கும் அப்படின்னு. நான் ஒரே ஒரு எனக்கு தெரிந்த உண்மையை கூறுகிறேன். ஒரு பொய்யை பராமரிக்க வேண்டும் என்றால் குறிப்பிட்ட சீதோஷண நிலை வேண்டும். எதை போன்று என்றால், ஒரு பனிமலை அல்லது ஒரு பனிக்கட்டி, அந்த பனிக்கட்டி ஃப்ரீஸ் என்று சொல்வார்கள் அல்லவா, ஃப்ரீஸ் அதாவது உறைபனி. நீங்கள் சொல்லும் பொய்கள் உருகும் பனிக்கட்டிகளை போன்றது. அதை தொடர்ந்து கட்டியாக வைத்துக் கொள்ள வேண்டும், அந்த ஷேப்பாக இருக்க வேண்டும், திடமாக இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் ஒரு சீதோஷண நிலையை பராமரிக்க வேண்டும். அந்த சீதோஷண நிலையை பராமரிப்பது மிகவும் விலை உயர்ந்த ஒரு செயலாகும். அது அத்தனை மலிவான செயல் அல்ல, அல்லது விலை குறைந்த செயல் அல்ல. அப்படி ஒரு சீதோஷ நிலை உங்களால் தொடர்ந்து பராமரிக்க இயலுமா என்றால் கேள்விக்குறிதான். ஸோ அதனால தான் ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன், பனிமலை ஒரு நாள் உருகும், பனி வெள்ளத்தில் மூழ்கும் அபாயம் ஏற்படும் என்று. இது மார்க்கெட்டிங் சேல்ஸ்னு ஏன் அதை சொல்கிறீங்க? பொது வாழ்க்கையில் மற்ற வேலையில் இருக்கவங்களுக்குலாம் இல்லையா? இதை விட அதிகமாக போய் பேசுகிற துறை இருக்கு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் முதல்ல சொல்கிறது பொருளாதாரம் இயங்கக்கூடிய ஒரு பொருளாதார சுற்று சர்க்குலேஷன். அந்த பொருளாதாரம் இயங்கக்கூடிய ஒரு தளம் என்பது, பொருளாதார சந்தை என்பது மார்க்கெட்டிங் சேல்ஸில் இருக்குது. அதனால தான் அதில் இருக்கும் தவறுகளை பொய்களை சுட்டி காட்டி பேசுகிறேன். மற்றபடி யாரையும் எனக்கு இழிவுபடுத்த வேண்டும், தவறான நோக்கத்தில் சித்தரிக்க வேண்டும் என்ற எண்ணம் சுத்தமாக கிடையாது. தொடர்ந்து சேனல் பாருங்கள், நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.